ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். பிக்னர்ஸ் நிறைய பேருக்கு வந்து நம்ம பின்னாடி கழுத்துலோட இந்த நாட்டு வைப்போம் தெரியுமா, கயிறு, அது வந்து எப்படி கட்டுறது எப்படி தைக்கிறது அப்படின்னு தெரியாது. அதுதான் நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். ரொம்ப ஈஸியாக இருக்கும், சிம்பிளாக இருக்கும். இதை பார்த்து நீங்கள் நாட்டு போட கற்றுக்கோங்க. முதல்ல வந்து இன்றைக்கி ஒரு சுடிதார் வந்து ஸ்டிச் பண்ணேன். அந்த சுடிதாருக்கு வந்து நாட் போட சொல்லியிருந்தாங்க. அதுக்காக அந்த பீஸில் இருந்து ஒரு ரெண்டு ரெண்டு இன்ச்சு அகலத்துக்கு ஒரு பீஸ் வந்து எடுத்துக்கிறேன். ரெண்டு இன்ச்சு அகலம், ஒரு ஒரு மீட்ரு அல்லது ஒரு ஹாஃப் மீட்ரு அளவுக்கு நீளம் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதை வந்து இதே போல் ரெண்டாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு ஒரு கைடு அளவு அந்த சைடு இருக்குது பாருங்கள், அந்த ஒரு கைடு அளவுக்கு வச்சு ஒரு ஸ்டிச்சிங் பண்ணணும். அதாவது நம்ம அந்த ரோப்பு வந்து செய்யும்போது ரொம்ப சின்னதாக இருக்கணும், அப்படின்னா தான் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். ரொம்ப பெருசாக இருந்தால் அது வந்து நல்லா இருக்காது. அதனால ஒரு கைடு அளவு நம்ம விட்டாலே போதும், சரியாக இருக்கும். ஃபுல்லாக நம்ம வந்து அந்த ஒரு கைடு அளவு வரணும் ஃபுல்லாமே. அந்த மாதிரி விட்டு நான் ரெண்டு எடுத்திருக்கேன், நீங்கள் ரெண்டு எடுக்கக்கூடிய அவசியம் கிடையாது, ஒரு இன்ச்சு கூட எடுத்துக்கலாம் போதும். எடுத்துட்டு நான் உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்படி எடுத்துருக்கிறேன். இப்படி ஃபுல்லாக ஒரு நீட்டாக ஒரு கைடு அளவுக்கு எங்கேயுமே கோணாமல் ஸ்ட்ரைட்டாக ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப அழகாக இருக்கும். இதை மாதிரி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப பெருசாகவும் வராது, நல்லா சின்னதாக அழகாக வரும். ஃபுல்லாக இங்கே பாருங்கள், தைச்சி எடுத்தாச்சு. எடுத்ததுக்கு பிறகு என்ன பண்ணணும்னா அந்த மீதி இருக்கிற துணி எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். கொஞ்சமாக அந்த நூல் சைட்லேருந்து கொஞ்சமாக விட்டுட்டு மீதி ஒட்டை வெட்டிடக்கூடாது, கொஞ்சமாக விட்டுட்டு மீதி எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துக்கணும். அப்படின்னா தான் நம்மளுக்கு வந்து உள்ளார போகும். அதனால தான் நான் வந்து ஒரு இன்ச்சி கூட எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னேன். கட் பண்ண வேண்டாம், ஒரு இன்ச்சி அல்ல எடுத்தால் நம்ம இந்த மாதிரி கட் பண்ண வேண்டாம். அதே மாதிரி எடுத்துட்டு மீதி துணி எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துருங்க. ஒரு இன்ச்சி எடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கட் பண்ணுற வேலை இருக்காது. எடுத்தாச்சு. இப்போ எல்லாமே கட் பண்ணியாச்சு. நான் எனக்கு வந்து லைட்டாக கோணிடுச்சு, அதை லைட்டாக ஸ்டிச் பண்ணிக்கிறேன்.
இப்போ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஊசி இருக்கு பாருங்க, அந்த பெரிய ஊசி, கொஞ்சம் சின்ன நம்ம எம்மிங் பண்ணுற ஊசி இல்லாமல் பெரிய ஊசி இருக்குது பாருங்க, அதை எடுத்துக்கோங்க. அதில் வந்து நூல் கோர்த்துக்கோங்க. கொஞ்சமாக நூல் கோர்த்தா போதும். அதில் வந்து நூல் கோர்த்துட்டு இப்போ நம்ம தைச்சி வச்சிருக்கிறோம் பாருங்க. அந்த துணியில வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு காட்டுறேன். அதில் நம்ம தையல் போட்டிருக்கோம் பாருங்க. அந்த தையல் போட்ட இந்த சைடு நம்ம கட் பண்ண பாருங்க, அந்த பக்கமாக நம்ம குத்திக்கணும். குத்தி எடுத்துட்டு ஒரு முடிச்சு போட்டுக்கணும். குத்தி எடுத்துட்டு நல்லா பாருங்க, இது ரொம்ப முக்கியமானது. அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து தெரியும், இல்லைன்னா தெரியாது. நல்லா பார்த்துக்கோங்க. அந்த நம்ம தையல் போட்டோம் பாருங்க, அதுக்கு கட் பண்ணதுக்கும் அந்த தையல் போ தையலுக்கும் பக்கத்தில் ஒரு ஊசியால் நம்ம குத்திக்கணும். குத்திட்டு அப்புறம் என்ன பண்ணணும்னா, அந்த ஊசியோட பின் சைடு இருக்குது பாருங்க, பின் சைடை தான் நம்ம முதல்ல உள்ளே விடணும். இந்த இந்த முன் சைடு விட்டிங்கன்னா என் துணியில் போய் குத்திக்கும், அப்புறம் நம்மளுக்கு விட்டு எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த பின் சைடு உள்ளதை நம்ம வந்து உள்ளே விடணும். முதல்ல இந்த ஃபஸ்ட்டு மட்டும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா இந்த துணி வந்து உள்ளார போகணும், அது நம்ம எடுத்து எடுத்து விடணும். அப்போ மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதை நீங்கள் கண்டிப்பாக அது மெதுவாக பொறுமையாக தான் நம்ம எடுத்து விடணும். அந்த துணியை வந்து அந்த தையல் வந்து அப்படியே உள்ளே போக விடணும். ஒன்ஸ் உள்ளே போயிடுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் சரு சரு சருன்னு நம்ம இழுக்க இழுக்க வந்துடும். இங்கே பாருங்க, இதே போல் எடுத்து விடணும். உள்ளார கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து விடணும். அந்த அதுக்கு மட்டும்தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். நான் எடுத்து விட்டுட்டேன். இங்கே பாருங்க, அதுக்கப்புறம் அப்படியே சரு சருன்னு நம்ம எடுத்துடலாம். சூப்பராக வரும். இங்கே பாருங்க, அவ்வளோதான், மொத்தமும் எடுத்தாச்சு. ஊசி அப்படியே வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அப்படியே இழுத்தோம் அப்படின்னா நம்ம துணி வந்து அப்படியே உள்ளே உள்ளது வெளியில் வந்துடும், வெளில உள்ளது உள்ளே போயிடும். அதே மாதிரி சூப்பராக ஒரு நம்மளுக்கு ரோப்பு கிடச்சிரும். இங்கே பாருங்க, சூப்பரான ரோப்பு கிடச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம அந்த ஊசியை வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். ஊசி நூலை மட்டும் கட் பண்ண முடியாதனால கொஞ்சமாக துணியை விட்டு கட் பண்ணி எடுத்துக்கணும்.
இப்போ இதை வந்து சரி பாகமாக பிரித்து ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கணும். பாருங்க, ரெண்டாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்மளுக்கு ரெண்டு ரோப்பு கிடச்சிருச்சு. இப்போ நம்ம அதில் வந்து அந்த கீழே அந்த மணி கட்டுவாங்க பாருங்க, அது எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். அதாவது நாலு பக்கமும் ஒரே அளவு இருக்கிற மாதிரி நம்ம வந்து துணியை கட் பண்ணி எடுத்துக்கணும். இன்றைக்கி வந்து நான் வந்து ஒரு மூன்றரை இன்ச்சு இந்த சைடு இருக்கிறதுனால நான் இந்த சைடே அளந்துக்கிட்டேன். அளந்துட்டு ஒரு மூன்றரை இன்ச்சு எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு பெருசாக வேணும்னா நாலு இன்ச்சு நாலரை இன்ச்சு போல் எடுத்துக்கோங்க. சின்னதாக போதும்னா ரெண்டு இன்ச்சு எடுத்துக்கலாம். நார்மலாக போதும்னா மூன்றரை இன்ச்சு எடுத்துக்கலாம். நாலு பக்கமும் ஒன்று போல் வச்சு இதே போல் கட் பண்ணி எடுத்துக்கணும். கட் நான் வந்து ரெண்டு ரெண்டு மணி தொங்க விட போகிறேன். அதனால் வந்து நாலு பீஸ் எடுத்துக்க போகிறேன். ரெண்டு பீஸு பெரிய பீஸு, அதாவது மேலே வர்ற ரெண்டும் பெரிய பீஸாகவும் கீழே வர்ற ரெண்டும் சின்ன பீஸாகவும் எடுத்துக்க போகிறேன். அப்படின்னா தான் ஒன்றுக்கு உள்ளே ஒன்று இருக்கிற மாதிரி இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். அதே அளவு வச்சு நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது வந்து லைனிங் துணி மீதி இருந்தது, அதில் தான் நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். லாஸ்ட்டு சின்னதாக இருக்குது, அதை வந்து மீதி ரெண்டு பீஸு சின்ன பீஸாக எடுத்துக்க போகிறேன். இப்படி எடுத்துட்டு நம்ம இப்போ வந்து முதல்ல வந்து சின்ன பீஸை தான் வச்சு தைக்க போகிறோம். அது எப்படி தைக்கிறதுன்னு காட்டுறேன், நல்லா பாருங்கள். இதே மாதிரி ஸ்கொயர் சைஸில் துணியை நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு அதை வந்து ட்ரையாங்கிள் சைஸில் ஒரு முக்கோண வடிவத்தில் இப்படி மடிச்சுக்கணும். மடிச்சுட்டு என்ன பண்ணணும், இந்த போல் வச்சு தைக்கணும். அதுக்கு நடுவில் நம்ம வந்து அந்த ரோப்பை வந்து விடணும். நம்ம தைச்சி வச்சுருக்குறோம் பாருங்கள், அந்த ரோப்பை வந்து நடுவில் விடணும். அது எப்படி அப்படின்னு காட்டுறேன். இந்த ட்ரையாங்கிள் சைடு மேலே ஊச்சியாக இருக்குல்ல, அந்த சைடு வந்து கீழ்ப்பாகத்துலேயும் சமமாக இருக்கிற பகுதி வந்து மேலேயும் இருக்கணும். அது திருப்பும் போது அது கீழே வரணும். அதனால் ஏன்னா அதை கீழே வச்சு தைச்சிட்டிங்க அப்படின்னா சரியாக வராது. அந்த ட்ரையாங்கிள் சைடு முக்கோணம் மேலே வருது பாருங்க கூர்மையாக, அது கீழேயும் அந்த ஸ்ட்ரைட்டு கோடு வந்து மேலே பார்த்தும் இருக்கணும். வச்சு இதே போல் அந்த ஓரத்தில் இந்த சைடு வச்சு தைச்சிடக்கூடாது. பிக்னர்ஸாக இருந்தீங்கன்னா இது ரொம்ப குழம்பும், உங்களுக்கு தைக்கிறதுக்கு வரவே வராது. அந்த ஓரத்தில் வச்சுக்கோங்க. அந்த மடிக்கிறோம் பாருங்க, அதுக்கு உள்ளார வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த ரோப்பையும் சேர்த்து நம்ம ஒரு தையல் போடணும். போட்டுட்டு மீதி இருக்க துணியை இதே போல் கட் பண்ணி எடுத்துக்கணும். கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ இப்படி திருப்பி விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு சூப்பரான மணி ரெடி ஆயிடுச்சு.
சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது வந்து சின்னது. இதுக்கு மேலே வந்து நான் பெரிய துணியை வச்சு தைக்க போகிறேன். அதற்கும் இதே மாதிரி தான் ரெண்டாக மடிச்சுக்கோங்க. ட்ரையாங்கிள் சைஸில் மடிச்சுட்டு அதை மேலே வச்சுட்டு கொஞ்சம் கீழே இடம் விட்டுக்கோங்க. ரோப் வந்து கொஞ்சம் விட்டுக்கோங்க. விட்டுட்டு அதே போலவே மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு ஒரு தையல், அந்த ரோப்பில் வந்து தையல் விழணும். அப்படின்னா தான் ஸ்ட்ராங்காக நிற்கும், இல்லைன்னா கீழே விழுந்துடும். அதே போல் தைச்சிட்டு இப்போ திருப்பி விட்டுற வேண்டியதுதான். இப்போ ஒரு சைடுக்கு ரெண்டு மணி நம்மளுக்கு தயாராகிடுச்சு. இதில் வந்து மூணு நாலு அந்த மாதிரி கூட தைக்கலாம். நான் இவங்களுக்கு சிம்பிளாக ரெண்டு மட்டும்தான் வைக்கிறேன். இதே போல தான் அந்த மூணு நாலு வச்சு தைக்கிறதும். இப்போ ஒன் சைடு நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இதை அப்படியே வச்சுட்டு அடுத்த சைடு வந்து நம்ம தைக்கலாம். ரொம்ப சவுண்டாக இருக்கும், ஏன்னா நான் வந்து கடையில் இருந்து தான் வாய்ஸ் கொடுத்துட்ருக்குறேன். பைக்கு எல்லாமே போயிட்டுருக்குது, அதனால் சவுண்டு நிறையா இருக்கும், மன்னிச்சுக்கோங்க. இப்போ அடுத்த சைடுக்கு வந்து ரோப்பு தயார் பண்ணிடலாம். அதே போல் தான் சின்ன குழதை வந்து அடியிலையும் பெரிய துணியை வந்து அதுக்கு மேலேயும் வச்சு அதே போல் தச்சு எடுத்துக்க போகிறேன். கொஞ்சமாக இடம் விட்டுக்கோங்க, ஏன்னா இது கீழே நிற்கி வரும்போது சரியாக இருக்கும், ஒட்டி வைக்கக்கூடாது. விட்டுட்டு அந்த ரோப் மேலே தையல் விழுற மாதிரி ஒரு ஸ்டிச்சிங் போட்டுக்கோங்க. அவ்வளோதான், தைச்சாச்சு. ரெண்டு சைடும் நம்ம இப்போ தைச்சாச்சு, ரெடி ஆயிடுச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து அந்த ஸ்டிச்சிங் தெரியாமல் இருக்கிறது அளவுக்கு வேறு மாடல் இருக்குது, அதுவும் நம்ம செய்யலாம். இப்போ வந்து உங்களுக்கு இது பேசிக் வந்து தெரியாது அப்படிங்கிறதுனால தான், பேசிக் தெரியணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. பிகினர்ஸ் எல்லாம் இதே போல் நீங்களும் போட்டு பாருங்கள், கஸ்டமர்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும்.
எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ வந்து நான் வந்து ஒரு சுடிதார் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். அந்த சுடிதாரில் தான் இதை வச்சு தைக்க போகிறேன். அதையுமே நான் எப்படி வச்சு தைக்கிறது அப்படின்னு காட்டுறேன். மேலே உள்ள ஷோல்டர் ப பின் கழுத்தில் ஷோல்டர்லேருந்து நம்ம எவ்வளோ நீளம் எடுத்துக்கணும் அப்படின்னா ஒரு ரெண்டு இன்ச்சு போல் எடுத்துக்கோங்க. ஒரு சைடு என்ன எடுக்கிறீங்களோ அதே அளவு தான் எது சைடும் வைக்கணும். ரொம்ப மேலேயும் வச்சிங்கன்னா நல்லா இருக்காது, ரொம்ப கீழேயும் வச்சிங்கன்னா நல்லா இருக்காது. ஒரு ரெண்டு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு விட்டு நீங்கள் அந்த இடத்துல நம்ம தச்சு வச்சுருக்கிற ரோப்பு வச்சு ஒரு ஸ்டிச்சு பண்ணிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அப்படி திக்காக ஒரு ரெண்டு மூணு தையல் போட்டுருங்க. அவ்வளோதான். அதே போலயே அடுத்த சைடும் ரெண்டு இன்ச்சு அளந்துக்கோங்க. இந்த இந்த அளவு வந்து மாறிடக்கூடாது, மேலேயும் போயிடக்கூடாது கீழேயும் போயிடக்கூடாது. ரெண்டு பக்கமும் ஒன்று போல் இருக்கணும். ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு வச்சிங்கன்னா ரெண்டு சைடும் ஒன்றரை இன்ச்சு, ரெண்டு இன்ச்சு வச்சிங்கன்னா ரெண்டு சைடும் ரெண்டு இன்ச்சு தான் வைக்கணும். கீழே மேலே வந்து வரக்கூடாது. அப்புறம் அந்த கழுத்தோட ஷேஃபே மாறும். வச்சுட்டு அப்படியே ஒரு தையல் போட்டுற வேண்டியதான். அவ்வளோதான். இப்போ ரெண்டு பக்கமும் நம்ம தைச்சாச்சு. தைச்சிட்டு நம்ம இப்படியே நாட் போட்டுற வேண்டியதுதான். இந்த மாதிரி நாட்டு வச்சு தைக்கிறதுனால அகலமாக கழுத்து வச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஷோல்டர் வந்து விரிஞ்சிட்டு வராது. அப்பப்போ எடு தூக்கி விடுறதும் தேவை இருக்காது. ஆனால் நிறைய பேருக்கு, அதாவது எல்லாருக்குமே நாட்டு போட பிடிக்குமான்னா பிடிக்காது. நாட்டு போட பிடிச்சவங்களுக்கு இதே போல் போட்டு கொடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இந்த சுடிதார் வந்து நான் பஃப் கை வச்சு தைச்சிருக்கிறேன். அவங்க வந்து சீரியலில் இனியா, அதாவது இனியா சீரியலில் வர இனியா மாதிரி எனக்கு பஃப்பு தூக்கிட்டு இருக்கணும்னாங்க. அதே போல் வச்சு தைச்சிருக்கேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.